உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, சங்கீதம் 37:11, சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாய் இருப்பார்கள். எனக்கு எதுவும் இயேசு கொடுக்க மாட்டாரா அப்படின்னு ஏக்கத்தோடு நின்றுட்டு இருக்கிறீங்களே, எனக்கு ஏதாவது கிடைக்காதாங்க? எனக்கு ஏதாவது கிடைக்காதா? நான் நினச்சதெல்லாம் கிடைக்காதா? நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கேனே அதெல்லாம் கிடைக்காதா? எனக்கு ஏதாவது இயேசு செய்வாரா அப்படின்னு ஏக்கத்தோடு நின்றுட்டு இருக்கீங்களே, இன்னும் எவ்வளோ நாள் தான் நான் இப்படி நிற்க வேண்டியது இருக்கும், எப்போ எனக்கு ஆசீர்வாதம் வரும் அப்படின்னு இயேசுவை நோக்கி பார்த்துட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு ஒரு மிகுந்த நிம்மதி வரும். அதனால நிறைய சந்தோஷம் கிடைக்கும். சரிங்களாங்க? ஏன்னா இவ்வளோ நாள் காக்க வச்சிருக்காருல்லங்க. நீங்கள் காத்திருக்கிறீங்களே, அதற்கு ஒரு மதிப்பு இருக்கு. நீங்கள் காத்திருந்தீங்களே, எவ்வளோ நாள் காத்திருந்திருப்பீங்க, நிறைய பேர் வருஷ கணக்காக கூட காத்திருந்திருப்பீங்க. அதற்கெல்லாம் ஒரு மதிப்பு இருக்குது. அது வந்து என்ன என்ன நடக்குதுன்னா, நீங்கள் காத்திருக்க காத்திருக்க உங்கள் பொறுமை வந்து வளருது, உங்களுடைய சாந்த குணம் வளருதுங்க. சாந்த குணம் அதிகரிக்க அதிகரிக்க இந்த பூமியை சுதந்திரிச்சுப்பீங்க. அதுக்காக தான் அவர் உங்களை காக்க வச்சுடுறாரு. நல்லா காக்க வைக்கிறதுக்கு காரணமே என்னன்னா, உங்களுக்குள்ள அந்த சாந்த குணம் வளரணும், நல்லா வளர்ந்துடணும் என் பிள்ளைங்களுக்குள்ளன்னு சொல்லி உங்களை காக்க வச்சுடுறாருங்க. அதான் காரணம். ஏங்க இவ்வளோ நாள் காக்க வைக்கிறாரு? இப்போ புரியுதா நம்மளை ஏன் காக்க வைக்கிறாருன்னு? பொறுமை, பொறுமை அப்படியே வளர்ந்துடுங்க, வளர்ந்து நிற்கும். அப்போ வந்து சாந்த குணம் அதிகரிக்க அதிகரிக்க இந்த பூமியை நம்ம எல்லாருமே சுதந்திரிச்சு கொள்ள முடியும். இந்த பூமியில் உள்ள நன்மைகள் எல்லாத்தையுமே நம்ம சுதந்திரிச்சு கொள்ள முடியும். அதுதான் காரணம். நீங்கள் என்ன தேவைகளோ, உங்களுக்கு என்னென்ன வேண்டியது இருக்குதோ அதை எல்லாமே நீங்கள் சுதந்திரிச்சு கொள்வீங்க. சரிங்களா? அதனால தான் தேவன் உங்களை காக்க வச்சாரு. சாந்த குணம் வளர்ந்துருக்கும், பொறுமை வளர்ந்துருக்கும். அப்போ நம்ம தேவைகள் எல்லாமே என்ன ஆகும்? கிடைச்சிடும். இதுதான் காரணம். நீங்கள் ஏங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்படி உதவி செய்கிறாரு. சரிங்களா? நீங்கள் ஆபிரகாமை பாருங்களேன். ஆபிரகாம் என்ன நினச்சாங்கன்னா, தேவன் வந்து இவனுக்கு ஒரு நாடு கொடுப்பேன், இவனுக்கு கானான் என்ற ஒரு நாடை கொடுப்பேன் சொல்லிட்டு எத்தனை வருஷங்க காத்திருக்க வச்சாரு? 25 வருஷம்.
குழந்தை கொடுப்பேன்னாரு, அந்த குழந்தைக்கு கானான் நாட்டை கொடுப்பேன்னாரு. இப்போ அந்த குழந்தைக்காக எவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தான்? 25 வருடங்கள். எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை? அப்போ எதற்காக காத்திருக்க வச்சாரு? சாந்த குணம் வளரணும். என் பிள்ளை ஆபிரகாம் கிட்ட சாந்த குணம் வளரணும், அவங்க மனைவி சாராள் கிட்ட சாந்த குணம் வளரணும். பொறுமை வந்து 25 வருஷம் கழிச்சு அந்த பொறுமை வளர்ந்தது. அப்புறம் அந்த குழந்தைய கொடுத்தார், அவங்க சந்ததிக்கு இஸ்ரவேல் நாட்டை கொடுத்தாரு. அப்போ நம்மளை ஏன் காக்க வைக்கிறார் புரியுதா? சாந்த குணத்தை அதிகரிக்க வைக்கிறார். அதன் மூலமாக தான் நம்ம தேவைகளை நம்ம அடைய முடியும். நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையா இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வீட்டில் நன்மைகள் வந்து சேரும். சரிங்களா? அவ்வளோக்கு அவ்வளோ இந்த பூமியை சுதந்திரித்து கொள்வீங்க, இந்த பூமியில உள்ள நன்மைகளை சுதந்திரிச்சு கொள்வீங்க. மிகுந்த நிம்மதிக்கு வரும். அதனால என்ன வரும்னா மிகுந்த சந்தோஷம் வரும். சரிங்களா? ஏன் காத்திருக்கிறீங்கன்னு புரியுதா? உங்களுக்கு தேவையானதை அத்தனையுமே பெற்றுக்கொள்வீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க பா. உங்க பிள்ளைங்க எப்ப கிடைக்கும்னு காத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவையானதை அத்தனையுமே அவங்க பெற்றுக்கொள்ள போறாங்க. அதற்காக நன்றி. உங்க பிள்ளைங்களுக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாக போகுது. நன்றி அப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன், ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கொட்டிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. சாமி, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நரகத்துல தள்ளிடுவீங்க. பா, நீங்க நரகத்துல தள்ளினா நாங்க அங்கெல்லாம் போக மாட்டோம். தீ எரிகிற இடத்துக்கு எப்படி போகிறது, வாழ்றது வேண்டாமாப்பா. பரலோகத்துக்கு அனுப்புங்க. எங்க பாவங்களை நல்லா கழுவி உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. சாமி உமக்கு நன்றி அப்பா. நல்லா அடிச்சு உதைச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். சுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம்.
பா. அந்த நொடி வேறு உடம்பை பெற்றுக்கொள்வோம். உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கிடைக்கும். அதை பெற்றுக்கொண்டு ஒரு ஏஞ்சல் மாதிரி பறந்து மதியவானத்தில் உங்களை சந்திக்க வருவோம் பா. அந்த தருணத்தை இழந்துடக்கூடாதுப்பா. பரிசுத்தமாக வச்சுக்கோங்க பா. 7 வருடம் அந்தி கிறிஸ்து ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்க. பிசாசு நடத்தும் ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்க. பரிசுத்தமாக வாழ்கிறதுக்கு கூட உங்கள் உதவி தேவைப்படுதுப்பா. 3வது தடவை நீங்கள் திரும்பவும் வருவீங்க. 1000 வருடம் அரசாட்சி செய்வீங்கப்பா. அந்த ஆட்சியை கூட நாங்கள் பார்க்க விரும்புகிறோம். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.